அகநானூறு பாடல். பாலை பிரிந்து சென்ற காதலன் கொடுமை. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகன் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: இடையன் சேந்தங் கொற்றனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தோழிக்கு. சென்று நீடுநர் அல்லர் அவர்வாயின். இணைதல் அமைக என்றிசின் இகுழை. அம்பு தொடை அமைதி காண்மார் வம்பலர். கலன் இலர் ஆயினும் கொன்று ஊட்டும். கல்லா இளையர் கலித்த கவலை. கணநரி யினொடு குழீஇ ரினன் அருந்தும். நெய்த்தோர் ஆடிய மல்லல் மொசி விரல். அத்த எருவை சேவல் சேர்ந். அரை சேர் யாத்த வெண்திரள். வினை விர. எழு திணை தோள். சோழர் பெரு மகன் விளங்கு புகழ் நிறுத்த இளம் பெருஞ் சென்னி. குடிக் கடன் ஆகலின் குறைவினை முடிமார். செம்பு உழற் புரிசைப் பாழி நூறி. வம்ப வடுகர் பைந் தலை சட்டி. கொன்ற யானை கோட்டின் தோன்றும். அஞ்சுவரு மரபின் வெஞ் சுரம் இறந்தோர். நோய் இலர் பெயர்தல் அரியின். ஆழன மன்னோ தோழி. என் கண்ணே. தோழி, அவர் தலைவர் சென்று நெடுநாள் தங்கமாட்டார். அவரை நினைத்து நீ வருந்துகிறாய். புதியவர்கள் யாரேனும் ஆயுதம் ஏதும் இல்லாமல் வந்தாலும், அவர்களைக் கொன்று கழுகுகளுக்கு இரையாக்கும் கொடிய இளைஞர்கள் வாழும் பாலை நிலம் அது. கூட்டமாக இருக்கும் நரிகளுடன் சேர்ந்து கொழுப்பு நிறைந்த மாமிசத்தை உண்ணும் அவர்கள், இரத்தம் தோய்ந்த விரல்களை உடையவர்கள். பாழடைந்த இடங்களில் உள்ள பிணந்தின்னிக் கழுகுகளின் சேவல் பறவைகள் அங்கே இருக்கும். சோழ மன்னன் இளம்பெருஞ்சென்னியின் வீரர்கள் குடிமக்களின் கடனை முடிக்க பாழி நகரின் மதில்களை அழித்து, புதிய வடுகர்களின் பசுமையான தலைகளை நசுக்கி, கொன்ற யானைகளின் தந்தங்களால் அடையாளப்படுத்தப்படும் கொடிய பாதையில் சென்றனர். அவர் நலமாகத் திரும்பி வருவார் என்று தெரிந்தால் என் கண்கள் அழாது. சோழர் பெருமகன் இளம்பெருஞ்சென்னி குடிமக்களின் கடனுக்காக பாழி நகரை அழித்து, வடுகர்களை வென்று கொன்ற யானைகளின் தந்தங்களால் அச்சம் தரும் பாலைவனத்தைக் கடந்த வீரர்கள் நோயின்றி திரும்பி வந்தால் என் கண்ணீர் ஆறாதே என்று தோழி கூறுகிறாள். அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள் என அறிந்தும் நீ வருந்துகிறாய் என்கிறாள். பாலைவனத்தில் கழுகுகள் மொசி விரல்களால் கொழுப்பு நிறைந்த இரத்தத்தை உண்ணும் கொடிய காட்சியை விவரிக்கிறாள்.